நாங்கள் வந்துட்டு பிரட் ஆம்லெட் சமையல் அங்கே தாளித்து ஊற்றியாச்சு. அங்கே தம் ஆகணும். சரிங்களா, அதுக்குள்ளே பசிச்சா எல்லாருமே ஒன்று ஒன்று வாங்கி சாப்பிட்டாங்க. நான் சமைச்சிருந்ததால சாப்பிடல.
நான் தான் சாப்பிடல.
அதனால் நாங்கள் பிரட் ஆம்லெட் சாப்பிட போகிறோம். வாங்க, அந்த அண்ணன் எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள்.
உடச்சு ஊற்றிக்கணும்.
முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும்.
இந்த நீ எடு.
என்னங்க சைக்கிள் வாடகைக்கு இருக்கணும், நம்ம எடுத்துட்டு போலாமா?
ஆமாம் ஆமாம்.
நம்மளுக்கு ட்ரெஸ் போட்டு விடுவாங்க.
Omelette,
பட்டா
bread omelette.
Bread.
பாருங்க,
அங்கே போய்ங்க. சேர்ல உட்கார.
நல்லா பார்க்குறான்டி. பிள்ளைக்கு மறைக்குதுடி, அதுக்கு சுற்றி தள்ளுவாடி.
நிலா விளையாட்டு பிடிக்குமோ?
முட்டை வேணும்.
உனக்கு முட்டைனாடா.
எனக்கு முட்டை வேண்டாம்.
அப்புறம்
சாசு
அம்மனி பட்டை
விட மாட்டேன்.
தண்ணியெல்லாம் பிடிச்சதா? இப்ப பாத்தியா இல்லையா? தண்ணினா உங்களுக்கு பிடிக்குமே. ஓடுங்க ஓடுங்க, வாங்கிட்டோங்க.
சின்ன குழந்தைகளுக்காமா பெரியவங்களுக்காமா?
இல்லை பிள்ளைங்க சாப்பிட்றாங்க.
குழந்தைங்க சாப்பிடாத.
பெரியவங்க சாப்பிட்றதா என்ன பண்ணுவீங்க?
மசால் போடுவேன்.
சரி, எல்லாம் குழந்தைய கொடுங்க,
ஆ
போலாம், பிள்ளைங்களுக்கே கொடுங்க.
போடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கவா?
அதான் நல்லாச்சு, இல்லைன்னா நல்லா காரம் அடிக்கும்.
காரம் கொஞ்சம் காரம் இருக்கும்.
சரி, ஓகே, அப்புறம் விடுங்க. வேணாம், பரவாயில்ல.
வெய்யங்கடா
இதான் அந்த கடை, காருக்குள்ளேயே கடை,
காரு கடை.
கார் கடை.
சீக்கிரம் எடுங்க, பிள்ளைங்களாம் ரொம்ப ஆர்வம். ஒரு டைம் சாப்பிட்ட உடனே டேஸ்ட் நாக்கில் ஒட்டிக்கிட்டு.
ஆனால் சிம்பிள் ஒட்டிட்டு.
ஆ இல்ல போ.
இந்தா காசை கொடு. அந்த ஐயாட்ட காசு கொடு.
அச்சோ,
முடிய பிடிச்சிருக்கிறேன்.
ஐயாட்ட காசை கொடு.
என்னை எவ்வளவோ காலி பண்ணா இப்போ உட்கார்ந்து காலி பண்ணிட்டான்.
எல்லாம் மயில்.
இறக்கி விடாமலே பிள்ளை விட்டுட்டுனா.
வேலு டக்கு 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 டக்கு.
வீடு அம்மா உனக்கு ட்ரெஸ்ஸு போட்டுருவாங்க. ட்ரெஸ்ஸு போட்டு நம்ம போய் பார்க்க சுற்றி பார்க்கலாமா? ஈரமா இருக்கா?
இன்னும் 2 பீஸ் அப்படியே நடுவன்லையும் போடுங்கண்ணா.
அவரு அந்த சைடு தான் போடுவாங்க.
இது 8 பீஸ் வரும்.
ஆ அதான் அதான்.
அப்போ எனக்கு ஒரு பீஸு, நிலாவுக்கு ஒரு பீஸ். கொன்னுடும் அவரு. இது 4 பீஸே போடுங்க போதும். 4 பீஸ் வந்து எங்க 4 பேருக்கு
ம் சரி பாருங்க, பிரட் ஆம்லெட்.
போடுறா பாங்க. அவங்க போட்டுட்டு அங்கே போய் எடுத்துக்கட்டும்.
இல்லை விவரமாக இருக்குது.
ஏய் அதுதான் எனக்கு வேணும், எனக்கு அதான் வேணும்.
எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
எடுக்க எடுக்க எது வேணும்? எனக்கு பெருசு சுடுது.
சூடுது.
இப்போ ஒட்டிக்கிட்டு, ஐயோ என்ன பீஸ் எல்லாம் ஒட்டிக்கிட்டு வரமாட்டுது. இல்லாமா உனக்கு ஒரு பீஸ் எடுமா. அப்படி எடுக்கக்கூடாது, மேலே உள்ளது மட்டும் எடுக்கணும்.
மேலே உள்ளது மட்டும் எடு.
மேலே உள்ளது மட்டும் எடுத்துட்டு வா. இல்லை அதை அப்படியே உங்களுக்கு கொண்டு போகணும்.
ம் கொண்டா.
நான் போலாம்.
ம் எடுத்துக்க. ம் எடுத்துக்க. சரியா? அதான் தண்ணி கூட போட்டாங்க.
தண்ணி போட்டாங்க.
ம்
என்னத்த
ஏக்கா இன்னும் 2 ஸ்பூன் இருக்காங்க.
3 தான் வாங்கிட்டு வந்தா 3 ஸ்பூன் கொடுத்தாச்சுல.
நான் ம் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம்.
என்ன மட்டும் தொல்லை கொடுக்குறானே. ஆமா தம்பி, அண்ணனுக்கு அனுப்பி விட்டு.
ஏன் இல்லைன்னா அண்ணன் நம்ப மாட்டாரா?
அதுக்காக இல்ல, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும்ல.
பலூன் உடைக்க போகிறோம். 10 பலூன் வந்து 100 ரூபா. ஏய் அடுத்து எத்தனை அடிச்சான்?
ஏய் உடச்சிட்டியா?
ரெண்டு.
ரெண்டா?
ஒண்ணுதான், ஒண்ணுதான் அடிச்சேன்.
அடுத்து உன் ரவுண்டு வரும்.
ரெண்டுதான், ஒண்ணுதான் அடிச்சேன்.
ரெண்டா ஒண்ணா? குறி பார்த்து அடிக்கணும்.
என்ன அவ்வளோதானா?
அப்புறம் அது அடிக்கல.
ரெண்டாவது வாட்டி தான்.
அவ்வளோ 10 முடிஞ்சிருச்சா?
இல்லடி ரெண்டு.
அவ்வளோ அக்கா விடுங்க.
என்னடி அடிக்கிறது? கரெக்டாக கிடைச்சா
நான் அடிக்கிறேன். அதுக்கு நான் கரெக்டா
ஐயோ
என்ன?
இருங்க, அடிக்கணும்.
கரெக்டாக அடிக்கணுமா?
ஒழுங்கா பார்த்தடி.
நாங்க நாளைக்கு ஒரு ஒரு உடைக்கல. நீ போட்டு உடைய.
ஒரே ஒரு.
அடுத்து ஒரு ஒரு அடிக்கலாம். அடுத்து போற ரவுண்டு வரும். சரி.
அடுத்து போ, அடுத்து நான்.
ஏ நான் என்ன எனக்கா கரெக்டா
இருடா, குறி வைப்போம். எனக்கே தெரியல. வச்சு விட்றா, போ, வேணா போ. அமுக்காத.
அடி.
நான் ஒண்ணு சொல்றேன்.
பபுள் அடுத்து, பபுள் குறி வை பபுள்.
அப்படி இரு, இரு, இரு. நான் குறி வைக்கிறேன்.
பிரைஸ்
அடுத்து நான்.
ஏ
நான் அடிக்காம தானே அங்க அது நீங்க அடிச்சீங்க, நான் அடிக்கிறேன்.
ஒண்ணுதான் இருக்கா?
அப்படி நான் அம்மாவுக்கு வைடா, குறி வைடா அம்மாவுக்கு. இதா.
இருங்க இருங்க.
எப்படி புரியுச்சான்?
லாஸ்ட் ஒண்ணு தான்.
ஆடா பாவி, அப்ப நாங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்க.
லாஸ்ட் ஒண்ணு அந்த அம்மா கூட அந்த சாந்தா அனிதா அம்மா கூட.
அனிதா என்ஜாய்மெண்ட் பாவம்.
ஒன்று எக்ஸ்ட்ரா, அந்த அதுக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்க கொடுப்பாரு.
சரி, அடுத்து ஒண்ணு
தம்பி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நாங்க அடிச்சுக்கிட்டே இருப்போம். ஐயா
தம்பி ஒன்னே ஒண்ணு போடுங்க தம்பி.
உடச்சிட்டடா.
உடைச்சிட்டல, உடைச்சிட்டு
டேய் அங்க போய் தெரிச்சிட்டு தோ
கொண்டா கொடு. தம்பி ஒன்னே ஒண்ணு போடுங்க தம்பி. நான் மகிக்கு. போ தம்பி.
ஆடா பாவி, நம்மள சந்தோஷமா இருக்கே விடாது அந்த பிள்ளைங்க.
நீ மேல உடைச்சிட்ட. அடிக்கவே இல்லை. ஏன் அடிக்கவே இல்லை புனி? ஏ குறி வச்சு கொடுங்க அந்த பிள்ளைக்கு.
நான் வைக்கிறேன்.
நீ வைக்கிற.
ஒன்னு எச்சா கேட்டாங்க கொடுக்கல.
அதெல்லாம் முடிஞ்சுட்டாங்க.
இல்ல இல்ல அவன் அடிக்கவே இல்லை.
இல்ல இல்ல வச்சு தர்றாங்க. அதை அடிக்கவே இல்லை. சரி தருவாங்க தருவாங்க, ஒரு பங்கு தருவாங்க விடு.
ஏய் இருங்கடா, இருடா. நான் என்ன நான் எப்படிதான் இது 200 ரூபா மாமா. இந்த கண்ணு 200 ரூபா.
தம்பி இந்தாங்க. அம்மா 100
100 சுத்திக்கலாம் கொடுங்க.
என்னது 100 100 ரூபா.
100 ரூபா. 10 குண்டு 100 ரூபா.
ஒரு குண்டு 10 ரூபா.
தம்பி இந்தாங்க, தம்பி இந்தாங்க.
என்ன அவங்கள்ட்ட கொடுக்குற?
அவங்கெல்லாம் ஒரே
ஐயோ அப்படியா?
சரி, வாங்க வாங்க போமா வாங்க. ஏதோ ஒரு நாளாக அடிச்சு பார்த்து ஜாலியாக இருந்துட்டு வாங்க.
இப்ப பப்பா எல்லாம் கொடுக்க மாட்டாங்களா?
சரி போங்க. ஐயோ செல்லுல தானே தம்பி உங்களை எடுக்க சொன்னேன். எடுக்கிற பாருங்க நீங்க.
டோக்கன் எடுக்கிற இடம் அங்க இருந்து இல்லையா?
அங்கே இருக்கு, அங்கே இருக்கு.
போட்டிக்கு போறீங்களா?
அதுதான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், போட்டிங் போமா போட்டிங் போமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா கரெக்டா
ஓடி போனவங்க தான்.
இப்போ எல்லாருமே போகிறாங்கிறாங்க. இந்த பெருசு தான் எடுத்தான் இப்போ. இந்த போகிறாங்களே அதுதான் அர்த்தம்.
நம்மள போக வேண்டாம்.
அவங்க மட்டும் போயிட்டு வரட்டுமா?
ஆ, நம்மள வேண்டாம்.
சரி ஓகே. ஆ
என்ன எத்தனை 5 பேர் போகலாம்.
ஆ ஆ
லேடிஸு குழந்தைங்க மட்டும் போய்ட்டு வரோம்.
போறமே வேண்டாம்.
கேளுப்பா, நான்லாம் போகலாம்மா, ஏன் போயிருக்கேன் தானே.
நீங்க எவ்வளோன்னு கேட்டோன்னா
ஆ
பிள்ளைங்க எங்க அக்கா பெரிய 6 பேரும் போட்டோம்.
அங்க போய் லைஃப் ஜாக்கெட் போட்டு டிக்கெட் எடுத்துட்டு நீங்க 800 ரூபா கொடுக்கணும்.
ஓ, அங்கே போய்
800 ரூபா கொடுத்தா 400 ரூபாய்க்கு நீங்க போயிட்டு வந்து திருப்பி ரீஃபண்ட் அந்த டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணி திருப்பி வாங்கிக்கணும். அந்த மாதிரி மொத்தமா போட்டிங் அந்த அங்கதான்க்கா போகணும். லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு அந்த மாதிரி உட்காந்து போறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் போகணும்.
ஆமா ஆமா, அந்த லாஸ்ட்டு போகணுமா நாங்க?
அங்கதான் டிக்கெட் போய் எடுக்கணும். 2 பேரு, 4 பேரு, 6 பேர் மொத்தமா அங்க போனீங்கன்னா அங்க போய் ஏற்றி விட்டுருவாங்க.
டபுளாக கொடுக்கணுமா?
ஆமா ஆமா.
கொடுத்து வந்து
டபுளாக கொடுத்துட்டு அரை மணி நேரத்தில் வந்தீங்கன்னா பாதி கொடுப்பாங்க. அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அந்த 1 ஹவர் காசு எடுத்துக்குவாங்க.
ஆ
அந்த மாதிரி.
என்ன
சூப்பர் பிஸ்னஸ்.
Ice cream, ice cream, ice cream,
ஆ போமா என்ன?
ice cream தாரா, முளை ஐஸ்கிரீம் தாரா, ஐஸ்கிரீம்,
வேண்டாம். என்ன
ஐஸ்கிரீம் தாரா, ice cream, ice cream, ice cream.
Amala வேண்டாம் விடு.
சரி வாங்க அங்கே போகணும்.
என்ன
அம்மா அந்த இடத்துல ஒரு போட்டோ இடுவாம்மா, அந்த செல்ல வேற
ஃபோன்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்குது.
அவ ஏதோ பேசிட்டு இருக்கிறா. போன அங்க இருக்கு.
போட்டோ தெரியுதா பேக்ல?
செல்ல அங்க
ஏன் இது தெரியாம எடுத்துக்கிட்டு இருக்க?
மாமா.
அதை கட் பண்ணுமா? அதை
இப்போ என்னாச்சு, போட்டிங் போகலையாம்மா? ஆனால் போட்டிங் போகிறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. இங்கேருந்து அங்கே நடக்கணும், அது ஒன்று. அது இல்லாமல் பிள்ளைங்களே 6 பேர் இருக்கும் இருக்கு.
வேற என்ன, வேற என்ன ப்ரோ இருக்கு அதுல? வெரைட்டி அதெல்லாம் சொல்றீங்கல்ல, அது மார்க்கெட்டிங்.
கிரீன் சட்னி, ரெட் சட்னி, மயனீஸ்.
சரி எத்தான் எல்லாம் சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்க, போட்டோ எடுக்க எல்லாம் சேர்ந்து.